நம்முடைய முழுக்க முழுக்க நமக்கு துஆ கிடைக்கணும்னு சொல்லி சொன்னா முழுக்க நெஞ்சம் முழுக்க நம்முடைய தொழுகை தான் எதிர்பார்ப்பா இருக்கணும் சகோதரர். வேற எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது. நான் பள்ளிக்கு வர்றேன், இந்த பள்ளிக்கு வர்றது எதுக்காக வர்றேன்டா, வேற ஏதாவது வம்பு தும்பு பேசுறதுக்கு வர்றேன், நான் வேற யாரையாவது திட்டுறதுக்கு வர்றேன், வேற எந்த நோக்கத்துல நான் வந்தாலும் இந்த மலக்களுடைய துஆ கை நழுவி போய் விடுகிறது சகோதரர்களே. ஜஸாவுஹும் மக்ஃபிரத்தும் மின் ரப்பிஹிம், அவர்களுக்கு கூலியாக அவர்களுடைய ரப்பிடம் இருந்து பெரும் மன்னிப்பும், வஜன்னாத்துன் இன்னும் சொர்க்கமும், தஜ்ரீ மின் தஹத்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக என்றென்றும் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சொர்க்கங்களும் அவர்களுக்கு பரிசாக கிடைக்கிறது. வ நிஅம அஜ்ருல் ஆமிலீன், அமல் செய்யக்கூடிய மக்களின் கூலி நல்லதாகிவிட்டது. அன்பிற்குரியவர்களே, இந்த அமல் செய்பவர்கள் அவங்களுடைய கூலி இது கடந்த பல வாரங்களாக உங்களுக்கு சொல்லப்பட்டு வந்தது. அமல் செய்பவர்களில் தலையாய அமல் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா மலக்குகள் தான். இப்ப நமக்கு எப்படி உண்பது, குடிப்பது, உறங்குவது, இன்பம் பெறுவது அப்படின்றது இருக்கிறதோ, அவர்களுக்கு அது லெஸ், அது கிடையாது. முழுக்க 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 அல்லாஹ்வுடைய இபாதத்துக்களிலே தான் அந்த மலக்குகள் இருப்பார்கள். அந்த மலக்குகள்ல ஒரு சாராருக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை தர்றான்னு சொன்னா, ஒரு சாராருடைய விஷயத்துல நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுக்குறான்னு சொன்னா, அவர்கள் நமக்காக பிரார்த்தனை செய்கின்றனர், மலக்குகள் பிரார்த்தனை செய்கின்றனர். யாருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது சில பர்டிகுலர் அமல்கள் செய்யக்கூடிய மக்களுக்கு. நிஅம அஜ்ருல் ஆமிலீன், அமல் செய்பவர்களின் கூலி நல்லதாகி விட்டது அப்படின்ற அந்த வார்த்தை வந்து இதை குறிவைத்தும் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சில உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். முதலில் மலக்குகளுடைய துஆ வந்து எவ்வளவு வேல்யூபிள் ஆனதுன்றத உங்களுக்கு நான் சொல்லணுன்ற அவசியமே இல்லை. இதா அம்மினல் இமாமு அம்மினு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தொழுகையில இமாம் வந்து அல்ஹம்து சூராவுக்கு பிறகு அவர் முடிச்சு கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன்னு சொல்லி சொல்லும் போது நீங்க ஆமீன் சொல்லுங்க. உங்களுடைய ஆமீனோடு மலக்குகளும் அவங்களுக்கும் அவங்களும் ஆமீன் சொல்றாங்க, உங்களுடைய ஆமீனோடு அவர்களுடைய ஆமீன் கலந்து விட்டது என்று சொன்னால் நீங்க என்ன துஆ கேட்டாலும், குறிப்பாக நீங்க அல்ஹம்து சூராவில் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனைகளை அல்லாஹ் உடனடியாக கபூல் செய்கிறான் அப்படின்றது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தை. அதே போல திக், சேவல் இருக்கு இல்லையா, சேவல் கத்துவதை நீங்கள் கேட்டால், சேவல் கத்துவதைன்றதை விட கூவுவதை நீங்கள் கேட்டால் உடனடியாக நீங்கள் அல்லாஹ்விடத்துல என்ன செய்யுங்கள், துஆ செய்யுங்கள். ஏனென்றால் அது மலக்குகளை பார்த்து கூவுகிறது அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம ஹம்து செய்யுங்க, அல்லாஹ்வை புகழுங்க, உங்களுக்கு தேவையானது அல்லாஹ்விடத்துல கேளுங்க. அது என்ன மலக்குகளை பார்க்குதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ ஒரு மலக்கு அவரை பார்த்து நாம துஆ செய்தாலோ, இன்னும் அல்லாஹ் தஆலா தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ் ஒரு இரவையே அல்லாஹ் சிறப்பாக்கிட்டான். எதனால் அது சிறப்பு? வெறும் லைலத்துல் கத்ர் குர்ஆன் இறங்கியது அப்படின்ற சிறப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து மலக்குகள் இறங்குறாங்க. அதனால் அந்த இரவு பெரும் அளவுக்கு சிறப்புப்படுத்தப்பட்டிருக்கிறது. ரூஹ், மலக்குகளின் தலைவராக இருக்கக்கூடிய ரூஹ் ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறங்குகிறாங்க. அதனால் அந்த இரவே சிறப்புப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்க என்ன பிரார்த்தனை கேட்டாலும் லைலத்துல் கத்ர்ல ஒப்புக்கொள்ளப்படும். அப்ப அப்படிப்பட்ட அந்த மலக்குகள் சில பர்டிகுலர் டைம்ல மட்டும்தான் அமல், சில பர்டிகுலர் அமல் செய்யக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் துஆ செய்யறாங்க. அதுல முதலாவது இப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் அக்பர், காலையில் சூரியன் புலர்ந்தவுடன், புகாரில வருகிறது, காலையில் சூரியன் புலர்ந்த உடனேயே இந்த ரெண்டு மலக்குகளும் என்ன செய்கிறார்கள்? இந்த பூ உலகத்திற்கு இறங்குகிறார்கள். இறங்கிட்டு என்ன செய்யறாங்கண்டா, முன்ஃபிகன், யாரு அல்லாஹ்வுடைய பாதையில செலவு பண்றானோ அவனுக்கு அல்லாஹு தஆலா எல்லா வளங்களையும் தரட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு? ஒரு மலக்கு துஆ செய்கிறாரு. இன்னொரு மலக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, எவன் ஒருவன் தடுத்து நிறுத்திக் கொள்கிறானோ, செலவு செய்யாமல் பணம் காசை சேகரம் செய்து கொள்கிறானோ அவனும் அவன் பொருளும் நாசமடைக, அவன் அழிந்து போகட்டும் என்று சொல்லி துஆ செய்கிறாங்க. நல்லா புரிந்து கொள்ளணும். காலையில எழுந்த உடனேயே நாம சந்திக்கின்ற ஒரு பெரும் பாக்கியம் மலக்குகளுடைய துஆ. எப்ப அந்த பாக்கியம் கிடைக்கும்னு சொன்னா, ஏதாவது ஒண்ணு சதக்கா செஞ்சுக்கிட்டே இருக்கணும் டெய்லி மவுத்து வரைக்கும். எப்ப நோன்பு வருதுன்னு பார்க்க கூடாது, எப்ப வெள்ளிக்கிழமை வருதுன்னு பார்க்க கூடாது, எப்ப வியாழக்கிழமை வருதுன்னு பார்க்க கூடாது. டெய்லி என்கிட்ட இருந்து யாருக்காவது ரிலீஸ் ஆகிட்டு இருக்கணும். ஒரு நாள் கூட நான் தர்மம் செய்யாத நாளே கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்கணும். ஒரு முறை அபூபக்கர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையோர்களை பார்த்து கேட்டாங்க, இன்னைக்கு சதக்கா செய்தவங்க யாராவது இருக்கிறீங்களான்னு. நான் செஞ்சிருக்கிறேன் அப்படின்றாங்க அபூபக்கர் சித்திக். இன்னைக்கு யாராவது ஜனாசால கலந்துக்கிட்டீங்களான்னு கேட்டாங்க. நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு யாராவது கரெக்டான முறையில இமாம் ஜமாத்துல தொழுதீங்களா? நான் இருக்கிறேன் அப்படின்னாங்க. இப்படி சில நல்ல விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு அவர் என்ன செய்யறாரு, சொல்றாரு. அப்போ ஒரு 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 சஹாபி, அதுவும் சஹாபாக்களில் தலைமையானவர் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு, இதையெல்லாம் உள்வாங்கி இருக்க போய்தான் தினசரி அமல்கள்ல வந்து எந்த குறையும் அவங்க செய்யல. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அமலை செஞ்சீங்களா, ஜனாசால கலந்து கொண்டீங்களா, நோயாளியை விசாரிச்சீங்களான்லாம் கேட்கும் போதெல்லாம் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க இருக்கிறாங்கண்டா. அவங்க அமல்களை தங்களுடைய வாழ்க்கையின் லட்சியமாக தன்னுடைய வெறியாகவே வைத்திருந்தாங்க சகோதரர். இன்னைக்கு அமல் செய்யறதுக்கு நாளை தேடிக்கிட்டு இருக்கிறோம். வெள்ளிக்கிழமையா அப்ப சதக்கா செய்வோம், சாப்பாடு பாட வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி. டெய்லி மலக்களுடைய துஆ நம்ம கிடைக்கணுமா இல்லையா? சரியான ஹதீஸ் இது. சூரியன் புலர்ந்த உடனே இந்த ரெண்டு மலக்குகள் இறங்குறாங்க. யா அல்லாஹ், யார் உன்னுடைய பாதையில தர்மம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நீ அள்ளி கொடு அப்படின்னு சொல்றாங்க. எவன் ஒருவன் தடுத்து நிறுத்துகிறானோ அவனுக்கு நீ இல்லாமல் ஆக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தலப்பா அப்ப அந்த மலக்குகள் சதக்கா செய்யக்கூடியவர்களுக்கு துஆ செய்யறாங்க. இது ஒரு சந்தர்ப்பம் மலக்குகளுடைய துஆவை நாம் பெறுவதற்கு. நம்முடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுமோ படாதோன்ற ஒரு பெரிய சந்தேகத்தோட நம்ம வாழ்றோம். ஆனா மலக்குகளுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா? மலக்குகளுடைய துஆ வந்து தீயை போன்றது, உடனடியாக பற்றி கொள்ளும், உடனடியாக கபூலியத் பெறும் சகோதரர்களே. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாடம் செய்யறது தான். என்ன கொஞ்சம் கவனம் எடுத்து செய்ய வேண்டியது இருக்குது, வேற ஒண்ணுமே இல்லை. யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பர்லான தொழுகையோ என்ன தொழுகையோ மொத்தத்துல பள்ளிக்கு போய் நம்ம பல தடவை சொன்னது உண்டு, அங்க போய் ஒழு செஞ்சுட்டு பரல எதிர்பார்த்துட்டு அங்கேயே அமர்ந்திருக்கிறார். அந்த நேரத்துல அட்டன் டைம்ல போயிட்டு ஓடி ஓடி போறதல்ல, இவர் என்ன பண்றாருன்னா எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறார், அடுத்த தொழுகை எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பள்ளியில இருக்கணும்ன்றே பிரியப்படுறார். சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவன் என்னமோ இவன் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருப்பான், ஆனா இவனுக்காக துஆ செய்யறதுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்களை நியமனம் செய்யறான் அப்படின்னு சொன்னாங்க. இது முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவங்க துஆ செய்யறாங்க, யா அல்லாஹ், அல்லாஹ் மக்ஃபிர் லஹு, இதோ எதிர்பார்த்து காத்து கிடக்கின்ற இவனை நீ மன்னித்து விடு இறைவா, அவன் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு. தொழுகைக்காக காத்துக்கிட்டு இருக்கான், உனக்காக காத்துக்கிட்டு இருக்கான், தொழுகைக்காக காத்துக்கிட்டு இருக்கான்னா உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறான். தொழுகைன்னா என்ன, வேற என்னது? அல்லாஹ்விடத்துல பேசுறது தான் தொழுகை, அல்லாஹ்வை சந்திக்கிறது தான் தொழுகை. உன்னை சந்திக்கணும், உன்னிடத்துல பேசணும்னு சொல்லி அவன் தவமா தவம் கிடக்குறான். அல்லாஹ் மக்ஃபிர் லஹு, அவனை மன்னிச்சிடு. அல்லாஹ் மர்ஹம்ஹு, அவன் மீது இரக்கப்படு. அவன் வாழ்க்கையில எத்தனையோ கேட்டுக்கிட்டே இருக்கிறான் உன்கிட்ட, நீ அவனுக்கு கொடுத்தா தானே அவனுடைய உள்ளம் சாந்தி பெறும், அவன் உள்ள அமைதி பெறும். அவனுக்கு நீ கொடுக்கலன்னு சொன்னா அவன் கஷ்டப்படுவான் இல்லையா? அதனால அல்லாஹ் மர்ஹம்ஹு, அவன் மேல இறக்கப்படு, அவன் என்ன கேட்டாலும் கொடுத்துடு அப்படின்னு எதிர்பார்ப்பவனுக்கு பலாய் முசீபத்து என்ன செய்யக்கூடாது. இப்ப பள்ளிகள்ல நம்ம வர்றோம்னு சொன்னா புறம் பேசுறது, இல்லாத பொல்லாத நிஃபாக்குகளான வார்த்தைகளை பேசுறத நமக்கு முற்றிலும் தவிர்த்தரணும். ஏன்னா நம்முடைய முழுக்க முழுக்க நமக்கு துவா கிடைக்கணும்னு சொல்லி சொன்னா முழுக்க நெஞ்சம் முழுக்க நம்முடைய தொழுகை தான் எதிர்பார்ப்பா இருக்கணும் சகோதரர். வேற எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது. நான் பள்ளிக்கு வர்றேன், இந்த பள்ளிக்கு வர்றது எதுக்காக வர்றேன்டா, வேற ஏதாவது வம்பு தும்பு பேசுறதுக்கு வர்றேன், நான் வேற யாரையாவது திட்டுறதுக்கு வர்றேன், வேற எந்த நோக்கத்துல நான் வந்தாலும் இந்த மலக்களுடைய துவா கை நழுவி போய் விடுகிறது சகோதரர்களே, கை நழுவி போய் விடுகிறது. இவன் நெஞ்சம் முழுக்க அல்லாவை தவிர அவன் தொழுகையை தவிர வேற எதுவுமே கிடையாது. அதை எதிர்பார்த்தே கிடக்கிறான், கிடையா கிடக்கிறான். எப்ப தொழுகை போகணும், எப்ப தொழுகை வரும், எப்ப இகாமத் சொல்லுவாங்க, எப்ப இமாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்புகள் முழுக்க முழுக்க தொழுகையின் பக்கம் இருந்துச்சுன்னு சொன்னா இவன் எதிர்பார்ப்பை விட அதிகமாக இருக்கக்கூடிய மலக்களுடைய துவாவை வாங்கிக்கோன்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்துட்றான். நமக்கா துவா செய்யறாங்க, அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வரஹம்ஹு அப்படின்னு சொல்லி துவா செய்யறாங்க.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சொன்னா அன்புக்குரியவர்களே, நோயாளியை நலம் விசாரிக்கிறதுக்காக போறார், பயணப்பட்டு போறார். அவருடைய நோக்கம் வந்து என் பயணத்துல பரக்கத்து இருக்கணும், என் பயணம் அவன் மனசுல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தணும். யாருடைய மனசுல? அந்த நோயாளி இருக்கிறான் இல்லையா, அவனுடைய மனசுல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தணும். என்னை வந்து பர்டிகுலர் ஆள் வந்து பார்த்துச்சுப்பா, யாருமே இல்லைன்னு நினைச்சேன், ஆனா வந்துட்டாரு, வந்து என்னை வந்து பார்க்க வந்தார். பார்க்க வந்து வெறுமனே பூ பூண்டு ஊதிட்டு போல, எனக்கு என்ன தேவையோ அதை வந்து கொடுத்தார். நான் அடுத்த கட்டம் என்ன செய்யணுமோ அதை வந்து சொன்னார். வெறுமனே என்னை பார்த்துட்டு நல்லா இருக்கிறியாப்பான்னு மட்டும் கேட்டுட்டு போகல, எனக்கு என்ன தேவையோ அதை கொடுத்தார். அப்படி ஒரு பர்சன் வந்தாரு அப்படின்னு அவன் உள்ளத்துல துவா செய்யறான் பாருங்க. இவன் துவா செய்யறதுக்கு முன்னாடியே மலக்குகள் துவா செய்யறாங்க. நோயாளியை நலம் விசாரிப்பதற்காக அவன் வெளிக்கிளம்பி செல்கின்ற நேரத்தில், யா அல்லாஹ் இவனை மன்னித்து விடு, இவன் மீது அருள் செய், இவன் உன்னுடைய நோயாளியை, உன்னுடைய நோயாளியான அடியானை விசாரிப்பதற்காக செல்கிறான், ஆகவே அவனுக்கு நீ அருள் செய் அப்படின்னு என்ன செய்யறாங்க, துவா செய்து கொண்டே இருக்கிறாங்க சகோதரர்கள். மலக்களுடைய துவா வந்து அப்துல்லா இப்னு உபாதா என்று நினைக்கிறேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்து வைப்பார். அதுவும் இஃப்தாருடைய விருந்து வைப்பார். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகம் மகிழ்ந்துடுவாங்க அவருடைய அந்த விருந்தோம்பல்ல. அகம் மகிழ்ந்துட்டு நாமெல்லாம் என்ன செய்யறது இல்லை, இந்த ஒரு சுன்னத்து நம்மள்ட்ட இல்லாம போச்சு. அல்லாஹ் பாதுகாக்கணும். போறோமா கல்யாணத்துல சாப்பிட்றோமா, முடிஞ்சா ஏதாவது ஒரு கமெண்ட்டை சொல்லிட்டு வந்துடுறோம். நம்ம துவா செஞ்சுட்டு வரணும். இல்லைன்னா ஒரு கடமை, ஒரு அமானிதம் அந்த இடத்துல ஒட்டிக்கிட்டே இருக்கும். அவன் நமக்கு விருந்து கொடுத்தான்ல, அது கல்யாண விருந்தோ என்ன விருந்தோ, அவனுக்காக துவா செய்துட்டு வரணுமா இல்லையா? நாம அவனுக்காக துவா செஞ்சுட்டு வந்தா நம்மளோட முடியறது இல்ல, மலக்குகள் நமக்காக துவா செய்யறாங்கன்றாங்க. மலக்குகள் நமக்காக துவா செய்யறாங்க. யார் ஒருவன் ஒருவருடைய விருந்தை கபூலியத்தோடு ஏற்றுக்கொண்டு அவருக்காக பிரார்த்தனை செய்கிறானோ இவனை மலக்குகள் எடுத்துக்கொள்றாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கல்யாண வீடுகள்ல சாப்பிட்டு முடித்த உடனே இந்த மசாலாவை இப்படி தூக்கி போட்டிருந்தா நல்லா இருக்குமே, கறியை ஏன் கம்மியா போட்டிருக்கிறான், வீணா போனவன் என்னென்ன கமெண்ட் போடுறான் பாருங்க. மிருகத்தை விட கேவலமானவர்கள் இவெல்லாம். சாப்பிட்டுட்டு எச்ச துப்புற மாதிரி அவன் மூஞ்சில, எவ்வளவு பெரிய கொடுமை இது. அவன் கஷ்டப்பட்டவனா இருப்பான், அவனுக்கு சமையல்காரன் யாருன்னு போய் பிடிக்க தெரிஞ்சிருக்காம இருக்கும், அவன் சரியான முறையில அந்த அணுகுமுறை தெரியாதவனா இருப்பான், அவன் வேணும்னே பண்ணிருக்க மாட்டான். தான் பெத்த பிள்ளைக்கு சுவை இல்லாத உணவை அவன் போடணுன்றது தலையெழுத்தா? நான் கேட்கிறேன்.
தான் பெத்த பிள்ளைக்கு சீரோடு சிறப்போடு எல்லா மக்களும் வயிறார சாப்பிட்டுட்டு போகணும்னு நினைக்கிறவன் எப்படி அவன் தப்பா செய்வான்? இவர் என்ன செய்வாருடா, தப்பா கமெண்ட் கொடுத்துட்டு போவார். எச்ச துப்புற மாதிரி சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்தா வாங்கிக்கோ பூன்னு சொல்லிட்டு அவன் மூஞ்சில துப்புறதுக்கும் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வெளியில போறதுக்கும் ஒண்ணுதான் சகோதரர்கள். வன்மையாக கண்டிக்கப்படக்கூடிய பாவம். அவன் கேட்டுட்டானே எவ்வளவு மனவேதனை, என்னடா இது இவ்வளவு செஞ்சோம், அவங்க எல்லாம் குறை சொல்லிட்டு போற மாதிரி ஆயிப்போச்சே அப்படின்னு அவன் மனம் நொந்து போகும்போது அந்த சாப்பாடு ஜீரணம் ஆகுமா? உடம்புல அது பரக்கத்தை ஏற்படுத்துமா? சக்தியை கொடுக்குமா? எதுவுமே கொடுக்காத சகோதரர்களே. நல்லா இல்லாட்டாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம நினைச்சு பார்க்கிறோம், ஒரு சகோதரி, ஒரு வயதான மூதாட்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திராட்சையை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது கடுமையான புளிப்பாக இருந்தது. அந்த புளிப்பையும் தாங்கிக் கொண்டு மெண்டு முழுங்கினாங்களே முகமது ரசூலுல்லாஹ், அந்த உயர்ந்த ஜீவனின் உம்மத்து என்று சொல்லி பெருமையாக பீற்றிக் கொள்ளக்கூடிய நாமோ கொஞ்சம் சுவையில முன்பின் இருந்துட்டா கூட என்ன சாப்பாடு போட்டான்னு சொல்லி என்னையும் சேர்த்துதான் சொல்றேன், நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு அவ மூஞ்சில எச்ச துப்பிட்டு போறமே சகோதரர்களே. பாவம் அல்லவா? பெரிய துரோகம் அல்லவா? நன்றாக இருக்கிறது, நன்றாக இல்லை, எதுவுமே சொல்ல தேவையில்லை. அவருக்காக துஆ செய்ய வேண்டும். வயிறை நிரம்ப வைத்தான். எனக்கு நான்வெஜ் பிடிக்கலன்னு உடனே வெஜ்ஜுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறான் அவன் பாவம். நான்வெஜ் நான் சாப்பிட மாட்டேன், அவன் வெஜ்ஜுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறான். அப்ப பெரிய அளவுக்கு மெஹனத்து எடுத்து, சிரமம் எடுத்து, முஷ்கில் எடுத்து அவன் செஞ்சிருக்கிறான்றதுனால நாம என்ன பண்ணணும்னு சொன்னா அவனுக்காக பிரார்த்தனை பண்ணணும். அப்துல்லா இப்னு உபாதாவுக்கு அப்படிதான் பிரார்த்தனை பண்ணாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு துஆ செய்யறாங்க பாருங்க. அல்லாஹ் அக்பர். உன்னுடைய வீடுகள்ல வெற்றி, அதாவது நோன்பாளிகள் நோன்பு திறக்கட்டும்ன்றாங்க. எவ்வளவு பெரிய துவா செய்யறாங்க பாருங்க. உன் வீட்டுல நோம்பாளிகள் அதிகமா நோம்பாளிகள் வந்து நோன்பு திறக்கட்டும் அப்படின்றாங்க. வஸல்லத்தில் மலாயிகா, மலக்குகள் உனக்காக துவா செய்யட்டும் அப்படின்றாங்க. அவர் கொடுத்தது ஒரு விருந்து தான், 3 விருந்து கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ். வஸல்லத்தில் மலாயிகா, மலக்கள் உன் வீட்டுல வந்து துவா மலக்கள் உனக்காக துவா செய்யட்டும், உன் வீட்டுக்கு நோன்பாளிகள் வரட்டும். அதே போல நல்லவர்கள் உன் வீட்டுல வந்து கட்டும். நல்லவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, சாலிஹீன்கள், அவங்க எல்லாம் உன் வீட்டுக்கு வரட்டும். அதே பெரிய பரக்கத்து தானே. நல்லவர்கள் வந்து போகக்கூடிய ஒரு ஸ்தலமாக ஒரு வீடு இருக்குதுன்னு சொன்னா அந்த வீடு முழுக்க பரக்கத்து, சைத்தானுக்கு வேலையே கிடையாது சகோதரர்களே. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, மகத்துவமிக்க மலக்குகளுடைய துவாவை பெற்றுத்தர நாம் சில பர்டிகுலர் அமல்கள் செய்ய வேண்டியது இருக்கிறது. அந்த அமல்கள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்திலும் தொடரும். அந்த அமல்களுடைய சிறப்புகள் வரக்கூடிய காலத்திலும் தொடரும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்து மலக்குகள் உயர்ந்தோர்களின் துவாவை பெறக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் நமக்கும் நசீபாக்குவானார்.